Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று எபேசியர் ஒன்று பத்தொன்பதிலே நாம் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய வல்லமையும் அவருடைய மகத்துவத்தை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் பிரகாசமுள்ள மனக்கண்கள் நமக்கு தேவைப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் வேதத்தை நன்கு கற்று அறிந்திருந்தும் பிரகாசமுள்ள மனக்கண்களை அற்றவனாக இருந்தபடியினாலே தேவனுக்கு தொண்டு செய்கிறதாக நினைத்து கொண்டு அவரை துன்பப்படுத்தினதை நாம் பார்க்கக்கூடும். அவன் மீண்டுமாய் பார்வை இழந்து தேவ சமூகத்திலே கண்கள் திறக்கப்பட்டவனாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றவனாக அவன் மாறின போது அவனுடைய கண்கள் தேவனுடைய வல்லமையும் மகா மேன்மையான மகத்துவத்தையும் அறிந்தது மாத்திரமல்ல, அதை பிறருக்கு அறிவிக்கும்படியான பெரிய பாக்கியத்தை பெற்றான் என்று நாம் பார்க்கிறோம். எனவே நாமும் இன்றைக்கு மாம்ச கண்களினால் அல்ல, ஆவிக்குரிய கண்களினாலே நம் வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால் தேவனுடைய வல்லமையும் மகத்துவம் நம்மிலே வெளிப்படும். அது நமக்கு மாத்திரமல்ல, நம் மூலமாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்கிறதை நாம் அறிந்து செயல்படுவோம். கர்த்தர் நம்மை பிறருடைய கண்களை திறக்கும்படி நடத்துவாராக. ஆமென்.